ஒரு கவிதையை வந்து இப்போ நான் திரும்பி திரும்பி அறம் அன்பு அப்படிலாம் நம்ம பேசிட்டே இருக்கும் பொழுது, இப்போ மனத்துக்கண் அறம்னா என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது, மணிமேகலையில் ஒரு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சீத்தலை சாத்தனா ரொம்ப சிறப்பாக ஒரு நாளே வழியில் சொல்லிட்டார். என்ன சொல்கிறார்? அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் சொல்லிட்டார். அறம்னு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, மண்ணுயிர்க்கெல்லாம், அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கங்க, மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள்ளும் இல்லாது கண்டது இல். இங்கே இருக்கக்கூடிய எல்லா உயிருக்கும் உடையும் உணவும் இருக்கிற இடமும் கொடுக்கறதான்ப்பா அறம், வேற ஒன்றும் கிடையாது அறம் அப்படின்னு சொல்லிட்டார். இது திருக்குறள் என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? நமக்கு எப்போதுமே திருக்குறள் என்பது கையில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி போன்றது. நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சங்க இலக்கியத்தை படிக்க இயலாதவர்கள், சங்க இலக்கியத்தை படிக்க முடியாதவர்கள், சங்க இலக்கியத்தை நோக்கி நகராதவர்கள் யாராக இருந்தாலும் திருக்குறளை படித்துக் கொள்ளலாம். திருக்குறளில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகள், சில ஃப்ரேசஸ் சொல்கிறோம் இல்லையா, சில தொடர்கள் அப்படியே சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. நிறைய தொடர்கள் இருக்கிறது. அது தனியாக ஒரு முறை நம்ம பேசணும் அதை பற்றி. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னா நீரின்றி அமையாது யாக்கைன்னு சங்க இலக்கியத்தில் இருக்கும். அந்த மாதிரி நிறைய குறிப்புகளை நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதனால சரி, திருக்குறள் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனத்துக்கண் மாசில நாதல் அப்படின்னு அவர் சொல்றார். மனசுல சுத்தம் இருந்துட்டா அதான் பாரம், வேற ஒன்றும் கிடையாது அறம் அப்படின்னு அவர் சொல்றார். சரி, இது இப்படி இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பரிமேலழகர் உரை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அறத்தை பற்றி பரிமேலழகர் என்ன சொல்றார், இப்படி ஒரு குறள் இருந்தால் நமக்கு உடனே உரையாசிரியர் தானே போய் தேடி பார்ப்போம். அப்போ உரையாசிரியரை தேடி படிக்கும் பொழுது பாவரவியலில் பரிமேலழகர் என்ன சொல்றாருன்னா, அறம் என்பது மனு முதலிய நூல்களில் விதித்தன செய்தலும் விளக்கியன ஒதுக்கலும் இருக்கு. அது என்ன சொல்றாருன்னா, அறம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, மனு தர்மத்தில் மனு சாஸ்திரத்தில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் நீங்க செஞ்சிருங்க, எதெல்லாம் வேணாங்கிறாங்களோ அதெல்லாம் விட்டுருங்கிறார். அன்னைக்கு பரிமேலழகரை வாசிக்கிறதை விட்டுட்டு அந்த புத்தகத்தை கிழிச்சவன் தான் நான். அதுக்கப்புறம் பரிமேலழகரை படிக்கவே இல்லை நான். என்னப்பா திருக்குறள் நம்ம வந்து மனுக்கெல்லாம் முன்னாடி நம்ம நம்பிட்டு இருக்கோம், அதுக்கு பின்னாடி வந்த புக்குக்கு வச்சு ஒருத்தர் உரை எழுதியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே நம்மளே உரை எழுதிட வேண்டியதான்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்ததற்கு பிறகு அந்த திருக்குறளில் ஒரு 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 அதிகாரம் இருக்கிறது என்றால் அந்த அதிகாரத்தில் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய குறள்களை எப்படி படிக்க வேண்டும் என்பதற்கு திருக்குறள் முனுசாமி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், திருக்குறள் உரை எழுதியிருக்கிறார். நீங்கள் இங்கே கிடைக்கும், கண்டிப்பாக நீங்கள் வாட்சி படிங்க. காமத்து பாடல் எழுதியிருப்பார். முதல்ல ஒரு 10 கேள்வி, காதலும் காதலையும் சந்தித்துக் கொண்டால் அப்படின்னு ஒரு பாட்டு, என்ன பேசிக்கொள்வார்கள், முதன்மையாக எது தெரியும் இப்படின்னா வரிசையாக ஒரு அத்தியாயத்தில் கேள்வி கேட்டுருவார். ஒரு அதிகாரத்தினுடைய முழுக்கையாக கேள்வி கேட்டுட்டு அதற்கு விளக்கமாக அதே அதிகாரத்தில் உள்ள குறளை போட்டு அந்த குறளுக்கு விளக்கம் எழுதியிருப்பார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த குறள்கள் படிக்கும்போது. அதே மாதிரி நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களுடைய உரை, அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு உரை.
இப்படி வாசிக்கும்போது நீங்கள் பாருங்கள், மனத்துக்கண் மாசில நாதல்னு சொல்லிட்டு அறத்தை பற்றி சொல்லிட்டாரு வள்ளுவர். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு குழப்பம் வந்துடுது. மனசில் குற்றம் இல்லாமல் இருக்கிறதுனா அறம்னு சொல்கிறாரு. ஆனால் மனசில் குற்றம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னதுக்கு பிறகு அந்த குற்றம் என்னென்னு சொல்லணும்ல. அடுத்த குறள் சொல்லிடுவார், அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். முடிஞ்சிருச்சு. அப்படி வந்து குறளை படிக்கிறதுல வந்து ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கும். நான் ஏற்கனவே கூட அதை சொல்லியிருக்கிறது தான். எனக்கு வந்து திரும்ப திரும்ப மனத்துக்கண் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து வேற்றுமை உறுப்பு தான் கண்ணுங்கிறது. ஆனால் நான் யோசிச்சு பார்த்தேன், மனத்து கை மனத்து கால் அப்படி ஏதாவது சொல்லலாம் இல்லையா, மனத்து நாசி மனத்து தலை அப்படின்னு சொல்லலாம்ல. ஏன்னா தலைன்னு நிறைய குறள் சொல்றாரு அவர். பகுத்துண்டு பள்ளியூர் முதல் நூலர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்றாரு. அப்போ மனசை தலைன்னு வச்சு சொல்லலாம்ல, ஏன் கண்ணுன்னு சொல்றாரு? அது யோசிக்கும் போது இந்த சொற்கள் எவ்வளோ ஆச்சரியகரமாக அதில் அமைந்திருக்குங்கிறத நான் யோசிச்சு பார்த்தேன். கண்ணில் ஒரு தடவை தூசி விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே வேகமாக தேய்ப்பீங்களா என்ன? ஒன்றும் செய்ய மாட்டீங்க. கொஞ்ச நேரம் இருக்கணும் தான் அந்த தூசி தானாக வெளியேறிடும். எப்போதுமே கண்ணில் தூசி விழுந்த உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரனோ அம்மாவோ நண்பனோ என்ன சொல்லுவாங்க, ஏ தேய்க்காத தேய்க்காத கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிட்டோம்னா அந்த தூசி அதுவே வெளியேற்றிவிடும். நீங்கள் உங்கள் உள்ளத்தில் ஏதேனும் ஒரு குற்றத்தை தீயதை நினைக்கிற பொழுது ஒரு 5 நிமிடத்தில் அந்த மனமே சொல்லும், ஐயோ ஏ நீ தப்பாக நினைக்கிறப்பான்னு அது சொல்லும். கண்ணில் விழுந்த தூசியை எப்படி கண்ணே வெளியேற்றுகிறதோ அது மாதிரி மனதில் விழுந்த தூசியை மனமே வெளியேற்றிவிடும் என்பதற்காக தான் மனத்து கண் மாசிலன் ஆதல் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் உங்களுக்கு 2 கண் சொல்லியிருக்கேன். முதல் கண்ணு வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேற்பால் ஒருவன் அவன் கண் படுமே ஒன்று சொல்லியிருக்கேன். அங்கே ஒரு கண்ணு, இங்கே ஒரு கண்ணு. இந்த 2 கண்ணு தான் தமிழனுடைய அறமும் அகமும் என்பது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த 2 கண்ணையும் நீங்கள் முக்கியமாக பார்த்துங்க. அதான் இந்த 2 கண் 2 கண் சொல்றது. அன்பு மரணம் உடைத்தாயின் இன்வாழ்க்கை பண்பும் பயணம் அதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இது வேறு எதுவுமே கிடையாது. இந்த 2 கண்ணு தான். ஒன்று வந்து கல்வி குறித்து புறம் சார்ந்து இருக்கக்கூடியது, அகம் சார்ந்து இருக்கக்கூடியது இந்த மாதிரியான ஒரு விஷயம். அகம் சார்ந்து இருக்கக்கூடியதற்கு ஏன் வந்து மனமே வெளியேற்றி விடும் அப்படின்னா, மனமே நீங்கள் தவறான விஷயங்களை நினைக்கிற பொழுது எப்படி வெளியேற்றும் என்றால், உங்களுக்குள் பதிந்திருக்கக்கூடிய அறம் குறித்த சிந்தனைகள், காதல் குறித்த சிந்தனைகள் என்பது தொன்று தொட்டு தொன்மத்திலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பது. அதை வந்து நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, வெளியில் ரொம்ப அந்த யூடியூப்பில் உட்காந்துட்டு கலகலையாக பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் கேட்காம புத்தகத்தை மட்டும் நீங்கள் படிச்சிட்டாலே எது சரிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக புரிஞ்சிடும். தமிழ் வந்து அவ்வளவு நெருக்கமான இயல்பான ஒரு மொழி தான்.